கண்டு ஒன்று சொல்லேல்
கண்டு ஒன்று சொல்லேன்.
ஞப்போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இடம்பட வீடடேல்
ஞப்போல் வளை. சனி நீராடு. நயம்பட உரை. இடம்பட வீடடேல்.
இணக்கமறிந்து இணங்கு
இணக்கமறிந்து இணங்கு.
தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மன்று பறித்து உண்ணேல்
தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மன்று பறித்து உண்ணேல்.
இயல்பு அலாதன செயேல்
இயல்பு அலாதன செய்யேல்.
அரவம் ஆட்டேல் இலவம் பஞ்சில் துயில்
அரவம் ஆட்டேல். இலவம் பஞ்சில் துயில்.
வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செயேல்
வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செய்யேல்.
இளமையில் கல்
இளமையில் கல்.
அரண் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒழி
அரணை மறவேல். அனந்தல் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி.
கவ்வை அகற்று சக்கர நெறிநில்
கவ்வை அகற்று. சக்கர நெறிநில்.
வரைக்கும் பார்த்துருக்கோம். கவ்வை அகற்று சக்கர நெறிநில் எழுதியிருக்கீங்கல்ல? எல்லாரும் எழுதியிருக்கா? எழுதாதால் எழுதிக்கலாம். அது இந்த வார பாடம் வாங்கி வாங்கி இந்த வார பாடம். பழைய பாடம் வராதவங்க அப்புறம் பார்த்து எழுதிக்கலாம். வந்து பழைய ஆட்களை வாங்கி பார்த்து எழுதிக்கலாம். ஆ இந்த வார பாடம் மட்டும் ரெண்டு முதல்ல சொல்லுவோம், அப்புறம் எழுதிக்கலாம். சான்றோர் இனத்திரு
சான்றோர் இனத்திரு.
சான்றோர் இனத்திரு
சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல்
சித்திரம் பேசேல்.
சித்திரம் பேசேல் சான்றோர் இனத்திரு
சித்திரம் பேசேல். சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல் சான்றோர் இனத்திரு
சித்திரம் பேசேல். சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல் சான்றோர் இனத்திரு
சித்திரம் பேசேல். சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல்
சித்திரம் பேசேல்.
கவ்வை அகற்று சக்கர நெறிநில் சான்றோர் இனத்திரு
கவ்வை அகற்று. சக்கர நெறிநில். சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல் கவ்வை அகற்று சக்கர நெறிநில் சான்றோர் இனத்திரு
சித்திரம் பேசேல். கவ்வை அகற்று. சக்கர நெறிநில். சான்றோர் இனத்திரு.
சித்திரம் பேசேல்.
சித்திரம் பேசேல்.
சான்றோர் இனத்திரு.
அறிஞர்.
சான்றோர்னா நல்லா உட்கார், நல்லா உட்கார். சான்றோர்னா அறிஞர்கள், அறிஞர். சான்று காட்டி பேசுவோர் சான்றோர்னு பேர். சான்றோர், ஆன்றோர், அறிஞர் எல்லாம் இருக்குல்ல, தமிழ் வார்த்தையெல்லாம் இருக்கு. சான்றோர்னா சான்று காட்டி, அதாவது நான் ஒரு விஷயத்தை சொல்ற பொழுது அதுக்கு பலவிதமான மேற்கோள்கள், ராமாயணத்திலிருந்து, கம மகாபாரதத்திலிருந்து, இல்லை புராணத்திலிருந்து, இல்லை பகவத்கீதையில இருந்து, இல்லை ஏதோ நிறைய மேற்கோள்கள் காட்டி பேசுகிறாங்கல்ல, டிவி பட்டிமன்றத்துல எல்லாம் பேசுறத பார்க்குறோம்ல, சொற்பொழிவாளர்கள் இலங்கை ஜெயராஜ் பேசினாக்கா நிறைய பேசுகிறார். அப்படி பேசுகிற பொழுது நிறைய மேற்கோள்கள் காமிக்கிறாங்க. கம்பராமாயணத்தில் இதுக்கு இந்த பாட்டு வந்திருக்கு. ஸ்கூல்லேயே தமிழ் பாடம் நடத்துகிற போது அதுக்கு மேற்கோள் காமிக்கிறாங்க. நல்ல டீச்சர்னா காமிப்பாங்க, தெரிஞ்சுருந்தா. ஒரு பாட்டு சொன்னாக்கா அதுக்கு விளக்கம் வந்து நிறைய பாடல்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சான்று காட்டி பேசுபவர்கள் சான்றோர்கள்னு பேர். அப்படின்னா அந்த அளவுக்கு நிறைய படிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதை நீ ஞாபகம் வரணும்ல. ஒரு விஷயத்தை பற்றி சொன்னால் அது சம்பந்தமாக என்னெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நினைவுக்கு வந்து அதெல்லாம் ஒப்பிட்டு பேசுறது. அந்த அளவுக்கு நிறைய படித்தவர்களாக அது நினைவில் வச்சிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்களுக்கு சான்றோர்னு பேர். அப்புறம் ஆன்றோர்னு இன்னொரு வார்த்தை இருக்கு. ஆன்றோர், ஆன்றோர்களே இப்போ இதெல்லாம் பேசுவான் பொதுக்கூட்டத்தில், மேடையில எல்லாம் பேசுறவர். அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே அப்படியெல்லாம் சொல்லுவான்ல. சும்மா வேணும். வாங்க வாங்க வாங்க. அதனால ஆன்றோர்னா அகன்ற அறிவு உடையவர்கள் ஆன்றோர்கள். நல்ல ஆழமான அறிவுன்னு சொல்றாங்கல்ல, பரந்த விரிந்த ஞானம், ஆழமான அறிவு, அது வந்து அகன்ற அறிவை உடையவர்களுக்கு ஆன்றோர்கள்னு பேரு. அப்படின்னா பரந்த சிந்தனை, ஒரு விஷயத்தை குறித்த ஆழமான புரிதல் இருக்கும். ரொம்ப டீப்பாக சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டா அதை விளக்கி சொல்கிற பொழுது ரொம்ப ஆழமாக அதனுடைய நுட்பமான விஷயங்கள்லாம் நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. வெறும் மேற்கோள்கள் காட்டி பேசுறது ஒன்று. நல்லா ந- நிறைய பேச்சாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒரு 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 நூறு பாட்டு மனப்பாடம் பண்ணால் போதும், தமிழ் பேச்சாளர்களாக இருக்கலாம். அவ்வளோ. எல்லாத்துலேயும் அங்கங்கே அங்கங்கே நூறு பாட்டு மனப்பாடம் பண்ணியிருந்தால் போதும், எந்த மேடையிலையும் அதை வச்சு ஓட்டிடலாம். அப்படி இல்லாமல் ஒரு விஷயத்தை குறித்து நன்கு ஆய்வு செய்து அதில் நுட்பமான அறிவு இருந்து அந்த அறிவோட பேசக்கூடியவர்களுக்கு ஆன்றோர்கள்னு பேர். ஆன்றோர்கள். அதனால இங்க சான்றோர் அப்படிங்கிற அந்த சாவுக்காக சான்றோர் போட்டிருக்காங்க. சக்கரை சா சக்கர வரி சா வரிசை, சக சா சக்கர நெறினில் சா சான்றோர் இனத்திரு. அப்புறம் சித்திரம் பேசு. அப்போ சான்றோர்னாக்கா அறிஞர்னு அர்த்தம். அறிவுடையவர்கள், அறிஞருங்கிற வார்த்தையை சொல்றோம், அது நமக்கு பழக்கத்துல இருக்கிற வார்த்தை. அறிஞர்னு என்னது? அறிவுடையவர்கள் அறிஞர். அறிஞன், அறிஞன்னா அறிவுடை, அறிவு இருக்கிறவன் அறிஞன். பல விஷய ஒரு ஒரு சப்ஜெக்டை குறித்த நல்ல அறிவு இருக்கிறவர்கள் அறிஞர்.
அப்படி பல சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்லேயாவது ஆழமான அறிவுடையவருக்கு அறிஞர் அப்படின்னு பேர். அறிஞர். அதனால் இனத்திருனா அவர்களோட சேர்ந்து இரு, அவர்களோட அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கு. நம்ம யாரு கூட சேரணுங்கிறத சொல்கிறாங்க. நம்ம யாரு கூட சேரணும்னாக்கா நல்லா படித்தவர்களா, அறிவுடையவர்கள், அதே சமயம் நல்ல ஒழுக்கம் பண்புடையவர்களா நம்ம நண்பர்களாக வைத்து கொள்ளணும். அந்த கூட்டத்தில் போய் சேரணும். வேற ஏதாவது சினிமா ரசிகர் மன்றத்தில் போய் சேர்ந்தாக்கா, சினிமா கூட்டத்தில் போய் சேர்ந்தா என்ன ஆகும்? First show first first day first ஷோவா, எஃப்டி எஃப்எஸ்ஸா? ஆ, அவங்களுக்கும் தெரியும். அதெல்லாம் பசங்க அவங்க இருக்காங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். ஆ, அவங்களுக்கு தெரியும்ல. இப்போ முதல் நாள் முதல் காட்சி பார்க்கறதுக்காக அடித்து பிடிச்சி போய் ராத்திரி பன்னெண்டு மணிக்கே போய் அங்கே நின்று அடித்து பிடிச்சி பக படம் ரிலீஸ் பண்ணலைனாக்கா லேட்டாச்சுன்னா, டைமை தள்ளிகிட்டே போய் லேட்டாச்சுனாக்கா சண்டை போட்டு பஸ்ஸில் எல்லாம் கீழே விழுந்து இறந்தெல்லாம் போயிருக்கான்ல. அஜித் ரசிகர்கள்லாம் இறந்து போன ஆள் உண்டு, படம் ரிலீஸ் ஆகலைன்னு உண்டு. அப்போ என்னது இந்த கூட்டம், இதெல்லாம் ரசிகர் கூட்டம் ஒரு பொழுதுபோக்குக்கு இருக்கலாம், அந்த நேரத்தில் அந்த வயசுல அது இருக்கு. ஆனால் அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நமக்கு ஏதாவது அறிவான பிரயோஜனம் இருக்கா? அதனால எந்த கூட்டத்தில் இருக்கணும்னு சொல்ற, அறிவுடையவர்களுடைய கூட்டத்துல நாம இருக்கணும். இருந்தா அவர்களுடைய அறிவு நமக்கு வரும். அதானே? நாம எந்த கூட்டத்துல இருக்கிறோமோ அங்க அவங்க கூட்டத்துல இருக்க. டேய் டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்புறம் எழுதலாம், நீ அப்புறமா எழுது பழைய பாடத்தெல்லாம்.
தம்பி ஆத்திசூடி எழுதியா தம்பி? அதை பார்த்து எழுது.
சரி, நீங்க கவனி, இப்போ பாடத்தை கவனி, அப்புறம் ஃப்ரீயா இருக்க டைம்ல எழுதிக்கலாமா? ம். அதனால நல்லவர்களுடைய கூட்டத்துல இருந்தா நற்பண்புகள் நமக்கு வரும். அறிஞர்களுடைய கூட்டத்துல இருந்தா நல்ல அறிவு நமக்கு வரும். நல்ல சான்றோர்கள், நல்ல பேசக்கூடியவர்கள் கூட்டத்துல அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தா, இந்த மாதிரி இலக்கிய கூட்டங்கள், ஆன்மீக கூட்டங்கள்லாம் போய் அதுல இருந்தாக்கா நமக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவு நல்லா கிடைக்கும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவு, ஒரு விஷயத்த ஒரு ஒரு பொழுது போக்கணும்னா அதனால நமக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும். வெறும் டைம் பாஸ்ன்னு இருக்கக்கூடாது. ஒன்று பார்த்தோம்னா அல்லது கேட்டோம்னாக்கா, இல்லை ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணோம்னா அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இப்போ நல்லவர்களுடைய கூட்டத்தில் இருந்தால் நமக்கு நல்ல அறிவு கிடைக்கும். அதனால சான்றோர் இனத்தீருனாக்கா சான்றோர்களுடைய கூட்டத்தில் எப்பொழுதும் சேர்ந்து கொண்டே அதிலேயே நம்ம இருக்கணும். திருக்குறள்ல சொல்றார், அறிவுடைய அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல்னு பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு திருக்குறள்ல ஒரு அதிகாரமே இருக்கு. பெரியார்னா இந்த மாதிரி சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், பெரியவர்கள், அவர்களை துணையா வைத்து கொள்றது. எப்படிப்பட்ட யாரு பெரியார்னாக்கா, யாரு பெரியார்? நல்ல அறிவுடையவர்களா இருக்கணும், அறனறிந்து தர்மம் தெரிந்தவர்களா, தர்மத்தை சொல்லக்கூடியவர்களா, தர்மப்படி நடக்கக்கூடியவர்களா இருக்கணும். அப்புறம் மூத்த நம்மளுடைய வயதுல மூத்தவர்களா இருக்கணும், அறிவுடையவர்கள், நல்ல விவேகமுடையவர்களா இருக்கணும். அவர்களை என்ன கொடுத்தாலாவது நம்ம நண்பாக்கி வைத்துக் கொள்ளணும். அவர்கள்ட்ட நமக்கு எப்படியாவது அவர்கள்ட்ட பேசி பழகி அன்பா அவர்களுக்கு சேவை செய்து நம்ம நண்பா நட்பா வைத்து கொள்ளணும். அதனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்ற. சான்றோர் இனத்துல, சான்றோர் கூட்டத்துல இருக்கிறதுனால, பெரியவர்களுடைய கூட்டத்துல இருக்கிறதுனால நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கிடைக்கும், நிறைய தெரியும். நம்ம பாக்கெட்ல ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டா ஒரு ஆளை யாரை பார்க்கலாம்னா நாலு பேர் இருக்கான், யாரை ஃப்ரெண்டாக சேர்க்கலாம்? நம்மளை மாதிரி பாக்கெட்டில் ஒன்றும் இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கிறவனை ஃப்ரெண்டாக சேர்த்தா நல்லதா? இல்லை நல்லா பாக்கெட்டில் பெரிய பர்ஸ் வச்சுருக்கிறான் அப்படின்னாக்கா அவனை ஃப்ரெண்டாக சேர்த்தா நல்லதா? நமக்கு எது நல்லா இருக்கும்? நிறையா பணம் இருக்கிறவன் ஃப்ரெண்டாக இருந்தால் நமக்கு இல்லைனாலும் நமக்கு கிடைக்கும்ல, நட்புனால நமக்கு நமக்கும் செய்வான். அப்போ அவனுடைய அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வம் நமக்கு பயன்படுது. நமக்கு அந்த அளவுக்கு செல்வம் இல்லைனாலும் நல்ல அன்பு அவன்கிட்ட அவனோட நட்பாக இருக்கிறதுனால நமக்கு தேவைப்படக்கூடிய காலத்துல நமக்கு அதை கொடுத்து உதவி பண்றான். அவனும் பிச்சைக்காரனா இருந்தான்னா நம்மள்கிட்ட தான் ஒன்றும் இல்லை, நம்ம கூட இருக்க கூட்டமும் ஒன்றும் இல்லாத கூட்டம்னாக்கா அதனால நமக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் வருமா? ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிக்க வேணா போகலாம், அவ்வளோதான். இல்லைன்னா பிச்சை எடுக்க போகலாம், ரெண்டுல ஒன்று பண்ணலாம். கொள்ளையடிக்கிற அளவுக்கு தைரியம் இல்லை, திருடுறதுக்கு தைரியம் இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பிச்சை எடுக்க போகலாம், அது நடக்கும். இல்லைனாக்கா நல்ல அவன்கிட்ட இருக்கிறது நமக்கு கிடைக்கும் பொருள் உதவி. உதாரணத்துக்காக சொல்றேன், அது நமக்கு ஈஸியாக புரியுங்கிறதுனால சொல்றேன். பணம் இருக்கிறவன்ட்ட பணம் இல்லாதவன் பணம் இருக்கிறவனா நண்பனா வைத்து கொண்டா இவனுக்கு ஆபத்து காலத்துல பணத்துக்காக நண்பனா இருக்கிறது இல்லை, வெளியே அன்புனால நண்பனா இருக்கிறான். ஆபத்து காலத்துல அவனுடைய செல்வமானது இவனுக்கு பயன்படும். அதே மாதிரி நம்ம வந்து குழந்தைய வளர்ற வயசுல இருக்கிற பொழுது நமக்கு அறிவு இன்னும் தேவை இருக்கு, அறிவுன்னு நம்ம நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு, தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கு. அப்ப நம்மளுடைய நண்பர்கள் நம்மளுடைய அறிவாளிகளா இருக்கணும், நம்மளுடைய புத்திசாலியா இருக்கணும். அப்பதான் நாம அவன்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள முடியும். கிளாஸ்ல வந்து நாம நாற்பது மார்க் வாங்குறோம்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட் எப்படி இருக்கணும்? அறுபது மார்க் வாங்குறோம், எண்பது மார்க் வாங்குறவனா இருக்கணும். ரைட்டா?
அப்போதான் அவன் எப்படி நல்லா படிக்கிறான், எப்படி நிறைய மார்க் வாங்குறான் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தருவான். அல்லது நமக்கு அந்த பாடத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தால், அந்த கேள்வியில சந்தேகம் இருந்தால் எப்படின்னு கேட்டால் அவன் வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பான். ம் மேம்கிட்ட கேட்கலாமா? மேம் தனியாக டியூஷனுக்கு வாங்கன்னு சொல்லிடுவாங்க, அதுக்கு தனியாக ஃபீஸ் கொடுக்கணும். எத்தனை பேர் கேட்கறது? எல்லா சமயம் கேட்க முடியுமா? ஆனால் ஃப்ரெண்டுனாக்கா நம்ம ஞாயிற்றுக்கிழமையில சேர்ந்து உட்காந்து கூட படிக்கலாம். அதனால் நம்ம வந்து நம்மளுடைய நண்பர்கள் கிளாஸ்லேயே நம்மளுடைய நண்பர்கள் நம்மளோட புத்திசாலியாக இருக்கிற மாதிரி அவனை எப்படியாவது ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். அவன் நிறையா அவன் நல்லா அவன் நல்லா படிக்கிறவன் அவன் பக்கத்தில் போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. அவனை எதிரி மாதிரி பார்க்கக்கூடாது. அவன் படிக்காதால அவன் படிக்கிறவன், அதனால் பொறாமையினால பொறாமையினால அவன் பக்கத்தில் போகாமல் இருக்கான்ல, அவன்லாம் அப்படின்னு சொல்லி அவன்லாம் ஃபஸ்ட்டு பெஞ்சு, அடா தம்பி என்னடா அடா இங்கடா எட்டி பார்த்துட்டு போகிற வாடா வா. அதனால் அப்போ நம்ம கிளாஸ்லேயே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு வந்து நம்மை விட நல்ல மார்க் வாங்கக்கூடியவர்களாக, நம்மள நல்ல விட நல்ல புத்திசாலியாக இருக்கக்கூடியவர்களாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அவர்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள்ட்ட இருந்து நம்ம நிறையா கற்றுக்கொள்ள முடியும். நமக்கு தெரியாத விஷயங்களை எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம டீச்சர்கிட்டயே கேட்க முடியாது. அதோட ஃப்ரெண்டாக இருந்தாக்கா அவனுக்கு நம்ம இன்னும் பொறுமையாக சொல்லி தருவான். அவனை வந்து அவனுக்கு எப்படி புரிஞ்சுக்கிட்டானோ அதே மாதிரி நமக்கு புரியறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சொல்லி தருவான். நம்ம நாற்பது மார்க் வாங்குற ஆளு, நம்ம ஃப்ரெண்டு வந்து பத்து மார்க் வாங்குற ஆளுன்னா அவனுக்கு வேணால் நம்ம ஏதாவது சொல்லி கொடுக்கலாமே வெளியே, நம்ம நமக்கு அதனால வளர்ச்சி வராது. அதனால நமக்கு கீழே இருக்கிற ஆள் நம்ம சொல்லி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதே அவன் வந்து நம்மளை ஃப்ரெண்டாக வச்சுக்கிறதுக்கு பார்ப்பான். நாம என்ன பண்ணணும், நமக்கு மேலே இருக்க ஆளை ஃப்ரெண்டாக வச்சுக்கிறத பார்க்கணும். அது அறிஞர்கள். அதனால எப்பொழுதுமே இது ஸ்கூலில் படிக்கிற காலத்தில், அதே மாதிரி காலேஜ் போகிற போதும் சரி, வேலை வெளியே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு எல்லா சமயத்திலையும் நாம் எப்பொழுதுமே நமக்கு மேலே ஒரு படி மேலே இருக்கிறவர்களை நம்மளுடைய நண்பர்களா, சிநேக நெருக்கமானவர்களா, அடிக்கடி பார்த்து பழகக்கூடியவர்களா வைத்து கொண்டா நமக்கு அதனால வளர்ச்சி வரும். பிஸ்னஸ் பண்ணுறவன் தன்னை விட ஒரு படி மேலே இருக்கிற பிஸ்னஸ் பண்ணுறவனோட எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அவன் அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ண மாட்டான். ஆனால் அவனை அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம இதமாக நடந்து அவனை ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி கொண்ட அந்த பிஸ்னஸ் டெக்னிக் டெக்னிக்கை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இது எல்லா இடங்கள்லையும் எல்லா துறையிலையுமே இருக்கிறது. ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் ஸ்கூல் ஃப்ரெண்டு, தொழில், மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே அப்படி இருந்தால் நம்ம வளர்ச்சி மேலே போயிட்டே இருக்கும். நம்மளுடைய கீழே இருக்கிற ஆளை நண்பனாக வச்சோம்னா அப்படியே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம்லே, பன்னிக்குட்டியோட சேர்ந்த கண்ணுக்குட்டி ஆமாம், என்ன ஆகும், அது வேற இடத்துக்கு போயிடும். அதனால் பன்னுக்குட்டி பன்னிக்குட்டியோட சேர்ந்து கண்ணுக்குட்டி மாறி போயிடும். கன்னிக்குட்டி கண்ணுக்குட்டியோட சேர்ந்ததுனால பன்னிக்குட்டி திருந்தாது, அது வாய்ப்பு இல்லை, அது மாறாது. ஆ அதனால் எப்பொழுதுமே நம்ம நண்பர்கள் நல்ல அறிவுடையவர்களாக இருக்கணும். இன்னொன்று ஒழுக்கம். சிலர் நல்லா புத்திசாலியாக இருப்பான், திறமையுடையவனாக இருப்பான், ஆனால் நல்ல பண்பு இருக்காது. பொய் சொல்லுவான், ஏமாற்றுவான், திருடுவான், அடுத்தவர்களை கேலி பண்ணிக்கிட்டே இருப்பான், இல்லை ஏதோ விதத்தில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவான். புத்தி டேய் புத்திசாலித்தனம் இருக்கும், ஆனால் ஒழுக்கம் இருக்காது. ரெகுலராக ஸ்கூலுக்கு வர்றதில்லை, அல்லது வேற ஏதோ பத்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது, அதில் எல்லாம் ரொம்ப கில்லாடியாக இருப்பார். இதில் எங்கே கஞ்சா கிடைக்கும், எங்கே என்ன போதைப் பொருள் கிடைக்கும், அதெல்லாம் கரெக்டாக நேக்கா டெக்னிக் தெரிஞ்சு வச்சுருப்பான். அதை எப்படி மா மாட்டிக்காமல் வாங்குறது அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்கல்ல. புத்திசாலித்தனம், ஆனால் தவறாக அது பயன்படுற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அறிவு இருந்தாலும் ஒழுக்கம் இல்லைன்னா அவனை ஃப்ரெண்டாக வச்சுக்கக்கூடாது. சிலர் நல்ல ஒழுக்கம் இருப்பான், ஆனால் அறிவு சுமாராக தான் இருக்கும், அவன் கூட பரவாயில்ல. அறிவும் இருந்து ஒழுக்கமும் இருந்த சிறப்பு. அறிவு ஒழுக்கம் இருக்கு, அறிவு பரவாயில்ல அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் அறிவு இருக்கு ஒழுக்கம் இல்லைன்னா அவன் பக்கத்திலேயே போகக்கூடாது. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லியிருக்கு. அவங்கிறது மட்டும் இல்லை, நம்மளையும் மாட்டி விட்டுருவான். கொஞ்ச நேரம் இப்படி வெளியே நில்றா, அப்படி போயிட்டு வரேன்பா. போயிட்டு வந்தால் ஏதோ ஒரு கிரிமினல் வேலையை பண்ணிட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் தேடி வர்ற ஆளு நம்மளையும் சேர்த்து பிடிச்சிட்டு போயிடுவான். அவன் ஃப்ரெண்டு தானே நீ, வா விசாரணைக்கு நீயும் உள்ள வான்னா கூட்டு போயிடுவான். அவன் கூட உன் கூட தானே இருந்த, அவன் கூட தானே இருந்த நீ அப்படின்னு உள்ள கூட்டு போயிடுவான். நடக்குது இல்லை ஸ்கூல்ல டீச்சர் கேட்குறாங்கல்ல, அதான் டை ஸ்கூல்ல டீச்சரே பார்க்குறாங்கல்ல, ஒருத்தன் தப்பு பண்ணுறான், கூட இருக்க ஆளையும் சேர்த்து நீ தானே அவன் கூட இருந்த, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட்டுன்னு மாட்டி விட்டுருவான்ல.
மாட்டி விடுவா சாமிஜி. இவன் தனி டெஸ்க்ல தான் இவனே மாட்டி விடுவா சாமி.
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே ஸ்கூலில்.
இவனும் மாட்டி விடுவா சாமிஜி.
அதுதான் இங்கேயும் அதே பண்ணியிருக்கீங்க. அப்போ தனித்தனியாக உட்கார வைக்கணும், மாற்றி உட்கார வைக்கணும். நிறைய பேர் அதான் தெரியுது இல்லை, புரியுது இல்லை? இப்போ இது நம்ம ஸ்கூலில் பரவாயில்ல, சின்ன சின்ன தப்பு. வெளியே போய் பெரிய தவறாக பண்ணீங்கன்னாக்கா மொத்த வாழ்க்கையும் போயிடும். ரெண்டாக இருந்த காரணத்தினாலேயே நம்ம வந்து ஒரு விசாரணை கைதி மாதிரி வாழ்க்கை கேள்விக்குறியா மாறிடும். அதனால நல்ல அறிவு இருக்கணும், ஒழுக்கம் இருக்கிறவர்களை நண்பர்களாக வைத்து கொள்ளணும். ஒன்று சான்றோர் இனத்தில். அதுக்கப்புறம் சித்திரம் பேசேல். சித்திரம்னாக்கா சாதாரணமாக சித்திரம்னாக்கா ஓவியம்னு அர்த்தம் அதானே. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்கிறோம். பழமொழி இருக்கு. சித்திரம்னா ஓவியம்னு அர்த்தம். சித்திரம்னாக்கா விசித்திரம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, விசித்திரம்னாக்கா கோணமாலாம் இருக்கிறது, அப்படி இருக்கிறதுனா அந்த மாதிரி பேசுறது. பேச்சில் வந்து பேச்சில் சித்திரம்னாக்கா பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கும், புழுகா இருக்கும், கதையா இருக்கும். ஆனா அதை அப்படியே பயங்கர பில்டப் கொடுத்து உண்மையிலேயே நடந்த மாதிரி சொல்லுவான். நேரா இவனே பார்த்த மாதிரி சொல்லுவான். அப்படியெல்லாம் இருக்கான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கதை சொல்றதுல நல்ல கதையா நல்ல இதோட சொன்னா பரவாயில்ல, ஆனா அவனா ஏதோ ஒண்ணு பொய்ய வந்து உண்மை மாதிரியே சொல்லுவான். அதுக்கு பேர் தான் சித்திரம் பேசுதல்னு பேரு. அப்படி பேசக்கூடாது. உள்ளதை உள்ளவாறு பேசணும், உண்மையை பேசணும், பொய் பேசக்கூடாது. பொய்ய உண்மை மாதிரி ஜோடிச்சு சொல்லக்கூடாது. அதான் சித்திரம் பேசல். பொய்யை உண்மை போல திரித்து பேசாதே. உண்மை மாதிரி அரசியல்வாதியெல்லாம் நானே பேசிக்கிட்டு இருக்கா, பேசுறதெல்லாம் பொய், ஆனா அதெல்லாம் அப்படியே பரம யோக்கிய மாதிரி உண்மை மாதிரி அப்படியே வாக்குறுதி கொடுக்கறதுல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நாங்க தான் எல்லாத்தையும் பண்ணோம், எல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு பேசிட்டே இருக்கான்ல. டிவியில பாக்குறீங்கல்ல, டிவி விளம்பரம் விளம்பரம்லாம் தானே வருது, டிவியில வரக்கூடிய விளம்பரம்லாம். டேய், அந்த விளம்பரத்துல எல்லாம் என்னது, அப்படியே உண்மை மாதிரியே இல்லாத விஷயத்தை இருக்கிறதா பேசிக்கொண்டு இருக்கிறதா சித்திரம் பேசுதல். அது பேசக்கூடாது. உள்ளதை உள்ளவாறு. நீ அப்படியே பொய்யாவே பேசியிருந்தேன், கடைசியில் உண்மை பேசுனாக்கா அது எடுபடாமல் போயிடும். நம்ம எப்போதும் அப்படித்தான் பேசுவான் அப்படின்னு நீ உண்மையை நல்லதை சொன்னா கூட கேட்க மாட்டான். ம் குடி வருது கதை தெரியும்ல. அதான் அதில் பொய் வார்த்தைகளை மெய் போல பேசாதே. ஒருக்க சொல்லிடலாமா?
மெய்யா மெய்யா
பொய் மெய் என்ன எழுதியிருக்கேன்? பொய் வார்த்தைகளை. பொய்னா என்னது?
வார்த்தைகள்
பொய்னா என்னது?
நடக்காத ஒண்ணு.
இல்லாத ஒன்று, நடக்காத ஒன்று. அதானே பொய்ங்கிறது. உண்மையில நடக்காத ஒன்று, அது நடந்த மாதிரி சொல்றது. மெய்ங்கிறது பொய்யுக்கு ஆப்போசிட் வார்த்தை. மெய்னா உண்மைன்னு அர்த்தம். மெய்னா உண்மை, பொய்ங்கிறது மெய்க்கு எதிர்ப்பதம் பொய். உண்மை இல்லாதது உண்மை, மெய். உண்மை இல்லாதது பொய். சரி, சொல்லலாம். கவ்வை அகற்று, அறிவால் துன்பத்தை அகற்று,
அறிவால் துன்பத்தை அகற்றி
சக்கர நெறினில் அறவழியில் நட, சான்றோர் இனத்திரு,
அறவழியில் நட சான்றோர் இனத்திரு
அறிவு ஒழுக்கங்களில்
அறிவு ஒழுக்கங்களில் சிறந்த அறிஞர்களின்
சிறந்த அறிஞர்களின் கூட்டத்தில் சேர்ந்திரு,
கூட்டத்தில் சேர்ந்திரு.
சித்திரம் பேசேல்,
சித்திரம் பேசு.
பொய் வார்த்தைகளை மெய் போல
பொய் வார்த்தைகளை மெய் போல பேசாதே.
பேசாதே. மனப்பாடம் பண்ணி சொல்லாம யார் சொல்லுவா? அந்த நாளையும் அர்த்தத்தை விட்டுரு. திரு ஆத்திசூடியை மட்டும் நாளையும் மனப்பாடம் பண்ணி சொல்லணும். கவ்வை அகற்று, சக்கர நெறினில், சான்றோர் இனத்திரு, சித்திரம் பேசேல். யாராவது ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் வாங்க, வாங்க, அஞ்சு நிமிஷம் டைம் தரேன்.
அஞ்சு நல்லா ஈஸியாக படிச்சு கவ்வை அகற்று.